வணக்கம் மக்களே, Nida farm India channel இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா நிறைய பேரோட டிமாண்ட், நிறைய பேருடைய ரிக்வஸ்ட்டு, MC SET, MC EXTRA இதை பற்றின ஒரு தகவல் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதுதான் இந்த வீடியோவில் நான் வந்து பதிவு பண்ண போகிறேன். ஆஸ் வெல் அஸ் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட இறுதி பகுதியில் இந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி பூச்சி மருந்து நான் இதை கூட நான் சேர்த்து அடிக்க போகிறேன் அப்படிங்கிறதும், கூடுதலாக வந்து MC SET அல்லது MC EXTRA இது இரண்டும் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான ஒரு மருந்து, இதன் மூலம் நம் குண்டு மல்லிக்கு என்ன மாதிரியான நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும், அதை பற்றின ஒரு முழுசாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஈவென்ச்சுவலி நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட எல்லா கமெண்ட்ஸ் வந்து மிகவும் நான் வந்து தலைவணங்கி அதை வரவேற்கிறேன். நான் எல்லா வீடியோவும் நான் எல்லா கமெண்ட்ஸ் நான் வந்து ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, 450 பிளான்ட் வச்சுருந்து எனக்கு வந்து லாபம் பெரிதாக வரவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் நண்பர் ஒருத்தர் வந்து தானிப்பாடியிலேருந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு தோட்டம் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சார், நீங்கள் வந்து நம்பர் கொஞ்சம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். யாரெல்லாம் என்கிட்ட பேச விரும்புகிறீங்களோ உங்களோட நம்பர் என்னோடய கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து ட்ராப் பண்ணுங்கள். I will call you back. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஃபாரின் அண்ட் கத்தாரில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அஃபிஷியல் நம்பர் அது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பர் டே வந்து I am not proud myself, நான் வந்து என்ன நானே வந்து தற்புகழ்ச்சி பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 300 to 400 calls வரும். நான் அந்த நடுவில் வந்து உங்கள் கால்ஸ் வந்ததுன்னா மிஸ் ஆகிடும். ப்ளஸ் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓவர்லோடு தான் பெர் டே வந்து பார்த்தீங்கன்னா. So I have the limited time to staying with my family. So that actually நான் அதனால தான் அந்த நம்பர் வந்து நான் கொடுக்கல. எனக்கு வந்து there is one day for holiday in Friday. So one day கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபுல் டே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். ஸோ இந்த ரீசன் தான் நான் வந்து சொன்னேன். அதர்வைஸ் நீங்கள் என்கிட்ட பேசினாலும் நான் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நான் இந்த வீடியோவில் நான் என்ன மாதிரி தகவல் சொல்கிறேனோ அதே தகவல் தான் நான் உங்கள் வீட்டையும் சொல்ல போகிறேன். So please kind help me and support me to be follow for the video for what I am telling you. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்கள்கிட்ட ரிப்பீட்டடாக சொல்கிற ஒரே ஒரு செயல் என்னென்னா, நான் வந்து பாருங்கள் காலையில் வந்து நான் மருந்து அடிச்சிருந்தேன். நான் நேற்று வீடியோ போட்டுட்டு அந்த மருந்து அடித்தேன், ஜிப்ராலிக் ஆசிட் சேர்த்து அடித்தேன். கரெக்டாக அடிச்சுட்டு வித்தின் 2 ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சுது. நான் அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு உங்கள் பார்வைக்காக நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இன்றைக்கி நான் மருந்து அடித்தேன் இல்லையா, 1 ஏக்கர் அடித்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மழை வந்துருச்சு 2 ஹவர்ஸில். பட் பிளான்ஸ் எந்த அளவுக்கு அப்சர்வேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் மீண்டும் நாளை காலை சென்று பார்க்கும் பொழுது என்னுடைய பிளான்ஸில் எந்த விதமான ஒரு முன்னேற்பாடோ அல்லது ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஷியேட் ஏதாவது இருக்கா இல்லைன்றது ஓரிரு தினங்கள் நான் வந்து பார்ப்பேன். பார்த்துட்டு எனக்கு மறுபடியும் வந்து சரியாக படலைன்னா நான் மறுபடியும் வந்து நான் மருந்தடிப்பேன். இது ஏன் அப்படி சொல்கிறேன், அதுக்கான காரணம் கூட உண்டு. இன்று திருவண்ணாமலை மார்க்கெட்டில் ஒரு கிலோ வந்து 1500 ருபீஸ் போயிருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து எனக்கு 2 கிலோ 3 கிலோ வந்தால் கூட லாபம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து இந்த பூவை பறித்து போட்டுட்ருக்கேன். நான் மறுபடியும் பதிவு பண்ணுறேன். நம்ம தோட்டம் பெருசு இருக்கிறன்றதுனால சர்வேல் பண்ணுறோம். சின்ன தோட்டம் இருக்கும்போது நம்ம அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணணும். எப்படி கேர் பண்ணணும்னா, நமக்கு பூ வர்றதுக்கும் அரும்பு கட்டுறதுக்கும் துளிர் வர்றதுக்கும் என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம Nida farm India channel மூலிமா நீங்கள் இப்போ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அடிங்க. அதில் நிறைய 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 நண்பர்கள் வந்து மிகவும் பாசிட்டிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. சார், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் அடித்து பார்த்தோம், பிளான்ஸில் வந்து நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது, பிளான்ஸில் பூ வருது அப்படிலாம் நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. நான் திருப்பி அதுதான் சொல்கிறேன். நம்ம வந்து நீங்கள் என்ன தான் தலைகீழாக நம்ம நின்று பார்த்தாலும் சரி, நான் சொல்கிறது தான். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன தான் நம்ம மருந்து பின்னாடி ஓடினாலும் என்ன மாதிரியான மருந்தோட நேம்ஸ் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிடணும். நான் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா போரான், ஜிங்க்கு, அதுக்கப்புறம் அமினோ ஆசிடு, சீவீட் எக்ஸாஸ்ட்டு, இந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிடு, அதுக்கப்புறம் எம்என் மிக்சரு. அந்த எம்என் மிக்சரில் வந்து என்னென்ன கலந்துருக்கு அப்படிங்கிறது கூட நான் உங்கள்கிட்ட அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். பட் நண்பர்களின் பார்வைக்காக மறுபடியும் சொல்கிறேன்னு பார்த்துக்குங்க. அதில் நியூட்ரி ஃபாஸ்ட்டு ஸ்டேன்ஸ் பிராண்டில் நியூட்ரி ஃபாஸ்ட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன பண்ணுது, fast crop growth high yield கொடுக்க போகுது. அதில் 40% இப்போ நான் என்பிகே இருக்குது. எம்என் மிக்சர் நான் சொன்ன பார்த்திங்கன்னா ஒரு 5% இருக்குது. மைக்ரோ நியூட்ரியன்ட் பல வகையான கலவைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 5% நைட்ரஜன் இருக்குது, 15% பாஸ்பரஸ் இருக்குது, 20% பொட்டாசியம் இருக்குது, அதில் 2% ஜிங்க் இருக்குது, 1% அயரன், 0.8% பார்த்தீங்கன்னா எம்என் இருக்குது. அதில் 0.5% காப்பர் இருக்குது, 0.1% அதில் வந்து பார்த்திங்கன்னா மோலி அதில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 0.6 வந்து பார்த்திங்கன்னா போரான். நான் இதில் சொன்னதெல்லாம் பாருங்கள், boron, iron, MN mixture, copper, zinc, boron, manganese இது மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் வந்து இது போட்டிருந்தேன் இல்லைங்களா, கெமிக்கல் புழு பூச்சி மருந்துக்காக அதில் மெஸ்ஸி நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்டர் இருக்கும். கல்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா கொசாமில் போட்டிருப்பேன், அதாவது சல்ஃபரு. இந்த மாதிரி நான் போட்டிருக்கும் போதுங்க இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மெஸ்ஸி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதில் வந்து என்ன காம்போசிஷன் கெமிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபனோஃபாஸும் அண்டு ஃபென் ப்ரொஃபத்ரின் அது வந்து ரெண்டுமே இருக்குது. கல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கோலோ பொட்ராசோக் அப்படின்னு இருக்குது. அது 21%. அது எஸ்சின்றது வந்து சாதாரண விஷயம் தான், சஸ்பென்ஷன் காங்கிரீட்டுன்னுவாங்க அதை. இது வந்து குரோட்டு நல்லா செடிகள் வந்து க்ரோத் பண்ணுறதுக்கும் ஃப்ளவர் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொசாமில் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையா பேர் தெரியும், 80% வந்து சல்ஃபர் இருக்குது. இது எல்லாமே நம்ம கலந்து இது கூட வந்து நம்ம கல்டர் வந்து நம்ம கொடுக்கும்போதுங்க, ஒன்று நம்ம கல்டர் கொடுக்கலாம், இல்லைன்னா MC set MC extra தரலாம். இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே வேலை தான் பண்ண போகுது. அதனால் இப்போ சண்டே நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, இன்றைக்கி நீங்கள் வந்து கல்டர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, கல்டர் மட்டும் ஸ்டாப் பண்ணிவிட்டு MC set MC extra அது ரெண்டுமே கொடுக்கலாம். இப்போ MC set MC extra ஓகேங்களா, இது வந்து என்ன பண்ண போகுதுன்னு பாருங்கள். இதில் வந்து மார்க்கர் அதில் இருந்ததுன்னா அது என்ன பண்ண போகுதுன்னா பிஃபித்ரின்னு. இந்த மாதிரி தாங்க பேந்தாவில் வந்து பேந்தோடிஸு, இப்போ ரொனோஃபில் வந்து பார்த்தீங்கன்னா பியாரிப்ராக்சிஃபன்னு, அதுக்கப்புறம் டினோஃப்ராக்ஃபன், அதுக்கப்புறம் டியாஃபென்த்ரைன். இந்த மாதிரி தான் ஃபிடாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப்ரோஃபினில் 40%, அப்புறம் லாம்டா. இது மாதிரி எல்லாமே சுற்றி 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 பார்த்தா இந்த மாதிரியான கெமிக்கல் தான் இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் தொடங்கும் போது நான் சொல்லியிருந்தேன், MC set MC extra பற்றி நான் முழுசாக சொல்ல போகிறேன் அப்படின்றத நான் சொன்னேன். இப்போ அந்த புழு பூச்சி மருந்து நான் சொல்லிட்டேன். அதில் என்ன சொல்லியிருக்கேன்னா மார்க்கர் இருக்கும், அதுக்கப்புறம் மெஸ்ஸி இருக்கும், கல்டர் இருக்கும், அதுக்கப்புறம் சல்ஃபர் இருக்கும். இது எல்லாமே இப்போ நீங்கள் கல்டர் நீங்கள் கட் பண்ணிவிட்டு MC set MC extra இது நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கல்டர் கொடுக்க வேண்டாம். நீங்கள் கல்டர் கொடுத்தீங்க அப்படின்னா MC set MC extra next time கொடுங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா plant growth and plant promoter and the highest yield வரக்கூடிய பூ வரக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு டானிக்கு அது. ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்திங்கன்னா கல்டரும் அதுமாதிரி ஜிப்ராலிக் ஆசிடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ச்சி ஊக்கி, ஒரு ஹார்மோன் மாதிரி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஒரு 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 ஹார்மோன் சிதைவு அப்படின்னு சொல்லுவோம், இல்லை ஹார்மோன் டெஃபிஷியன்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஹார்மோன் டெஃபிஷியன்சி அப்படின்னா திடீர்னு வந்து பெருசாக உருவம் வந்து பெருசாகிடும், திடீர்னு பார்த்தா உருவம் சின்னதாகிடும். இது ஏன்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணு பார்த்தா ஹார்மோனில் வந்து ஏதோ இன்பேலன்ஸ்டு அப்படின்வாங்க. அப்போது இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்ஸில் இருக்கிற ஹார்மோன்ஸை வந்து ஊக்கப்படுத்தும். அப்போது ஒரு பிளான்ஸுக்கு வந்து ஒரு அளவு இருக்குது ஊக்கப்படுத்தணுன்றது. அது ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஊக்கப்படுத்தும் போது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பிளான்ட் வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண விட்டுடும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக அதில் சத்து உறிஞ்சி எடுத்ததுக்கப்புறமா அது ஒரு சாதாரண ஒரு தாவரமாக மாறிடும். அதனால் எப்பயுமே நம்ம சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதத்தில் மினிமம் வந்து ஒரு முறை, அது ஒரு முறை இல்லை 2 முறை பயன்படுத்துங்க கல்டரை. ஜிப்ராலிக் ஆசிடும் 1லேருந்து 2 தடவை பயன்படுத்துங்க. இது வந்து ரொம்ப கவனமாக இருங்க. இதில் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணாதீங்க. இது நம்ம பிளான்ட்டு, நம்ம 15 வருஷம் இந்த பிளான்ட்டை வச்சு நம்ம சர்வைவல் பண்ண போகிறோம். நான் சொன்னன்றதுனால வாரத்தில் 2 தடவை அடிச்சிடாதீங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் கிரியேட் பண்ணுறக்கூடிய ஒரு டானிக்கு. ஓகே, இப்போ அடுத்தது வந்து நம்ம MC செட்டும் MC extra பற்றி நம்ம பார்ப்போம். MC set அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செட்டுங்கிற வார்த்தை உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் ஒரு சில வகையான தாவரத்தில் ஒரு சில வகையான ஒரு ப்ரொடக்ஷனை அது உருவாக்கி அதை அமைத்து கொடுப்பது அப்படின்றத செட்டுன்ற ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன மாதிரி வகையான ஒரு கெமிக்கல் காம்போசிஷனில் இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ஒரு ஜிஜிந்தா கம்பெனியில் தான் இந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஜிஜிந்தா கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா one of the finest company. Syngenta company, Bayer company, Coromandel company, Godrej company, Tata company, இது மாதிரி அக்ரோ லைஃப் கம்பெனி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபெமிலியராக இருக்கக்கூடிய சில கம்பெனிகள். அதில் வந்து ஜிஜிந்தா கம்பெனியில் பண்ணுற ஒரு கெமிக்கல் தான் MC set. இந்த MC settle வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன இருக்குது அதில்? Boron, zinc, amino acid, seaweed extract, இது எல்லாமே இருக்குது இல்லைங்களா MC settle. இது என்ன மாதிரி வகையான ஒரு நமக்கு வந்து ரீக்ரியேஷன் பண்ண போகுது பிளான்ட்டில் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன பண்ணணும்னா, இந்த ப்ரைமரி ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி அப்படிங்கிறது வந்து தலையாய கடமை. ப்ரைமரி அப்படிங்கிறது வந்து முதலில் செய்ய வேண்டியது. செகண்டரி அப்படிங்கிறது இரண்டாவதாக செய்வது. தேர்டரி அப்படின்வாங்க, தேர்டு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்வாங்க. அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்வியலில் சரி, நம்ம குடும்பத்துலேயும் சரி, நம்ம குடும்பத்துலேயும் சரி, முதல்ல அதை செஞ்சு கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது ஏன் அப்படின்னா அது வந்து நமக்கு முக்கியமாகப்படும். அது மாதிரி தான் தாவரத்தில் MC set அப்படின்னா அது என்ன சொல்கிறாங்கன்னா ப்ரைமரி ஃபங்க்ஷன் அப்படின்வாங்க. அப்படி ப்ரைமரி ஃபங்க்ஷனில் என்ன பண்ணுது அப்படின்னா stimulates key reproductive process அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கிங்க. இன் the plant முக்கியமாக primary function stimulate key reproductive process in பிளான்ட்ஸ்னால் நம்ம தாவரங்களில் உருவாக்குவதல், ரீப்ரொடக்டிவ் அப்படின்னா மீண்டும் உருவாக்குவது, ப்ராசஸ், அந்த ப்ராசஸ்னால் அந்த தாவரத்தில் இந்த ரீப்ரொடக்ஷன் உருவாக்குவதும், இந்த தாவரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா அது ஒரு ஸ்டாண்டர்டாகவும், ஸ்டிமுலேட் அப்படின்றது ஒரு தாவரத்தை எப்பவுமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷன்ஸில் கொண்டு வர்றதுக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது எல்லாம் பண்ணிவிட்டு இன்க்ளூடிங் the flowering அப்படின்வாங்க. இன்க்ளூடிங் the flowering அப்படின்ற வார்த்தை தெரிஞ்சுக்கணும். கூடுதலாகவும் தாவரத்தை பலப்படுத்தவும், தாவரத்தை மிகவும் திறமையாகவும் நல்லா ஒரு ஹெல்த்தியாகவும் வச்சுக்கிட்டு ஃப்ளவரை வந்து அதிகப்படுத்தவும் கூடவே என்ன சொல்கிறாங்கன்னா the and pollen அப்படின்றாங்க. இந்த மருந்து வந்து போலன் அப்படின்னா அது ஒரு ஆங்கில வார்த்தை இல்லையா, நம்ம தமிழில் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றது என்னன்னா இது மகரந்த சேர்க்கை. எந்த ஒரு தாவரமும் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா அது ஒளிச்சேர்க்கை நடக்கணும். ஒளிச்சேர்க்கை எதுக்கு நடக்கணும்? நம்ம தாவரம் சிறப்பாகவும் வளமாகவும் ஆக வேண்டும் அப்படின்னா அது ஒளிச்சேர்க்கை நடக்கணும். இது வந்து சயின்ஸு. இன்னொரு என்னென்னா மகரந்த சேர்க்கை. எந்த ஒரு தாவரமும் மகரந்த சேர்க்கை அடையவில்லை என்றால் அந்த தாவரத்தில் உற்பத்தி நடக்காது. அது எந்த மரமாக இருந்தாலும் சரி. அப்போ நம்ம ஃப்ளவருக்கு வந்து ஒரு மகரந்த சேர்க்கை நடக்க வேண்டும். அப்போ தான் அது நல்ல ஒரு ஃப்ளவரை நம்ம கொடுக்கும். ஏன்னா இது வந்து பூ இல்லைங்களா, அது மாதிரி நம்ம சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, Increase number of flower, improve overall crop quality yield. Overall நம்ம தாவரத்தையும் ஓவரால் நம்ம ஈல்டையும் ப்ளஸ் குவாலிட்டி ஆஃப் ஈல்டு, நல்ல தரமான உற்பத்தி கொடுக்கும் அப்படின்றாங்க. இது என்ன பண்ணுறாங்கன்னா, promotes root growth and nutrient அப்டேக்குன்றாங்க. என்னென்ன வேலை பண்ணுறது நீங்கள் பார்த்துக்கணும். MC settle promotes, அது என்ன பண்ணுதுன்னா தூண்டி விடுதல், ரூட் குரோத்து வேர் வளர்ச்சி, அண்ட் நியூட்ரியன்ட் அப்டேக்னா புரிஞ்சுக்கணும். தாவரத்தில் இருக்கிற வேர் எந்த சத்தும் வந்து எடுத்துக்காதுங்க. அந்த மண்ணில் இருக்கிற மைக்ரோ ஆர்கனிசம் அந்த தாவரத்துக்கு தேவையான உணவாக மாற்றி கொடுத்தா மட்டும்தான் அந்த தாவரம் வந்து அப்டேக் பண்ணும். காய்கறியும் கொண்டக்கடலையும் வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் அப்படியே கடையில் இருந்து வந்து வீட்டில் கொண்டு வந்து நான் அறுத்து விட்டு சாப்பிட முடியுமா? முடியாது. அது என்ன பண்ணுறாங்க, நாம் சமைத்து நமக்கு உண்ணுகின்ற அளவுக்கு அதை உருவாக்கினால் நாம் உண்கிறோம். இதுதான் தாவரத்துக்கும். நம்ம போகிற உரம், நம்ம மண்ணில் இருக்கிற சத்து அந்த தாவரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த MC SET வந்து உதவி பண்ணுதுங்க. ஓகேங்களா? அது MC செட்டோட வேலை. MC EXTRA என்னென்னா, இதெல்லாம் செட்டு பண்ணதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுது, பீட்டைன்ஸ், இதில் இருக்கிற கெமிக்கல் காம்போசிஷன் பார்த்துக்குங்க. Betaines, mannitol, amino acid and proteins and potassium. இது பீட்டைன்ஸ், மைனட்டால் இதெல்லாம் என்ன பண்ணுதுங்க, நம்ம செடிங்களை பயோ ஸ்டிமுலேட் உற்பத்தி, amino acid and proteins, flowers வந்து நல்லா எக்ஸலண்ட்டாக கொண்டு வந்துடும். அமினோ ஆசிட் எதில் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, ஃபேண்டா பிளேஸில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த மாதிரி இது மாதிரி பொட்டாசியம், இந்த பொட்டாசியம் கூட என்ன பண்ணுன்னா நம்ம தாவரத்தை மிகவும் சிறப்பாக வரவழைக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெனோஃபின்ல என்ன இருக்குது, மார்க்கரு, கல்டரு, மெஸ்ஸி, இதை பாருங்கள், ஃபிடா வேறு போட்டிருக்கேன். சல்ஃபர் கூட சேர்த்துக்குங்க கொஞ்சம். இது கூட நீங்கள் இப்போ நம்ம வரக்கூடிய அந்த ஃபோட்டோவும் நீங்கள் பார்க்கணும். MC set and MC extra, இது கொஞ்சம் விலை அதிகம். இந்த மருந்து நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கி நீங்கள் பதமாக பார்த்து அடிச்சுக்குங்க. ஒரு முறை கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து அடித்து நான் உங்களுக்கு தாவரத்தில் எப்படி சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் then you will decide yourself. நான் எந்த மருந்து சொன்னாலும் சரி, அல்லது நான் எந்த ஒரு மருந்தை நான் அடித்தேன் அப்படிங்கிறத சொன்னாலும் நீங்களும் ஒரு தடவை வாங்கி அடித்து பார்த்துங்க. ஏன்னா இது எல்லாமே நமக்கு இலவசமாக கிடைப்பதில்லை, அனைத்தும் நம் செலவு பண்ணுற காசு. இது நான் சொன்னேன் நீங்கள் சொன்ன அப்படின்றதுனால யாரோட காசும் விரயம் ஆவது அது வந்து நமக்கு அவ்வளோ நல்லதும் அல்ல. நீங்கள் ஒரு தடவை வந்து ஒரு தடவை புரிந்து கொண்டு அதை வாங்கி சிறிதாக பயன்படுத்தி பாருங்கள். அது உங்களுக்கு தேர்வானதாக இருக்குமாயின் நீங்கள் அதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துங்க.
நம்ம தோட்டத்துலேயும் நம்ம விவசாயத்துலேயும் நம்ம யூஸ் பண்ணி அதை பயன்படுத்தி எனக்கு என்ன மாதிரியான ஒரு விளைவு வந்தது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வரும்போது தான் நான் அதை வந்து உங்கள்கிட்டயும் நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஒரு நல்ல விதமான ஒரு விளைவு வந்ததுன்னா நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். இதனால் நம்ம தோட்டத்துலேயும் நம்ம சேனல்லையும் நம்ம பதிவு பண்ணும்போது I will used one time, I am satisfaction. So definitely this medicine giving the good result for me, then only I will share to everybody. நான் வந்து உங்களுக்கு சொன்னேன், அது எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிற ஒரு நினைவில் தான் நான் பதிவு பண்ணுறேன். அதை நீங்களும் ஒரு தடவை கொஞ்சம் ப்ளீஸ் நீங்கள் வாங்கி ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you. Please subscribe to my சேனலுங்க.